பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட சிந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா யோகி சரத்குமார் யோகி சரத்குமார் யோகி ராம்சரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது சுப பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லலாம் ஏன்னா அதிகபட்சமான கிரகங்கள் அதாவது சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கார் ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கார் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கரன் பத்தாம் இடத்தில் இருக்கார் குரு பார்வை நல்ல இடத்துல அஞ்சு ஏழு ஒம்பது பதியப்போகுது அதே நேரத்தில் ராகு பகவான் இருந்து அவரும் சுப பலன்களை வாரி வழங்க போகிறார் இப்படி கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதால் மிக மிக உன்னதமான சுபீட்சமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது ராசியில் குரு பகவான் இருக்கிறார் அதாவது ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் தெளிவான ஒரு சிந்தனை சூழல் இருக்கும் ராசியை செவ்வாய் பகவான் பார்க்குறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருப்பீங்க ஒரு சம்பளம் வாங்காத ஒரு ஒரு சில பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு கௌரவமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிலர் பதவியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும் அது வந்து அற்புதமான இடமாற்றம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக அமையும் ஏன்னா செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையும் இடமாற்றங்கள் வேலையில் இருக்கும் அது அது வந்து ரொம்ப அற்புதத்தை தரும் அதனால் நல்ல அனுகூல பலன்களை பெறப்போகிறீர்கள் ப்ரமோஷன் இன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அதுவும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது எல்லா சலுகைகளும் கிடைக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதுலேயும் குறிப்பாக காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்னும் பிற அரசு ஊழியர்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சாதிக்கக்கூடிய புகழ்பெறக்கூடிய உங்களை உங்களது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது தனியார் துறையிலையும் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு பொற்காலம் இந்த செக்யூரிட்டிஸ்லாம் இருப்பாங்க யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டிஸ் அதுபோல் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பு மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்திங்களா அவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் ஏன்னா சூரியன் சனி இணைவு இருந்தால் இந்த தொழிலதிபர்களுக்கு அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கும்னு சொல்லுவாங்க அப்போது இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது இட தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் ஆனால் குரு ஒன்பதாம் இடத்தை இருந்த இருந்தபோதிலும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு தொழிலாளிக்கும் முதலாளித்துவத்துக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்தபோதிலும் அற்புதமான ஒரு லாபத்தையும் ஒரு சந்தோஷகரமான ஒரு சூழலை அந்த பணியாளர்களும் சரி தொழிலாளர்களும் சரி இல்லை முதலாளித்துவத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது அது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் மற்றபடி விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் ப பணிபுரி பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கு ஒரு பொற்காலம் சுக்கரன் பாருங்கள் பத்தில் இருக்கார் அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள் கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் இவங்க எல்லோருக்குமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அரசு வங்கி கருவூலம் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு நகைக்கடை துணிக்கடை போன்றவற்றில் பணிபுரிபவர்கள் மற்றபடி இந்த இடம் வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் மிக உன்னதமான ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது ராகு பனிரெண்டில் இருந்து ராசியிலும் குரு இருக்கிறதால வெளிநாட்டுக்கு செல்ல விரும்பும் இந்த ராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அதாவது உயர்க்கு கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் சென்றாலும் சரி மிக உன்னதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் என்ன ரொம்ப பிஸியாக இருப்பீங்க பன்னெண்டில் ராகு இல்லை அநியாயத்துக்கு பிஸி சாப்பிட உணவு உள்ள அதாவது உறங்க கூட நேரம் இருக்காது இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க ஒரு சிலர் வெளிநாட்டு பயனும் கண்டிப்பாக கைகூடுன்னு சொல்லியிருக்கோம் அல்லது ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கலாம் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கு திருமணம் கைகூடி வரும் மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத இடங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் தந்தையால் உங்களுக்கு இந்த வாரம் மிகவும் யோகமான ஒரு பலனை பெறப்போகிறீர்கள் ஆனால் தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அரசியல்வாதிகள் கூட தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் இந்த வாரம் மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம்